ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த ஜாதகத்தை பார்க்க வரும் பெற்றோர்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் செய்யும் பொழுது களத்திர தோஷம் இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். களத்திரம் என்பது ஒரு நிறைவான விஷயம். புருஷனுக்கு மனைவியும் மனைவிக்கு புருஷனும் உள்ள ஏழாம் இடம். அப்படி தோஷம் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். களத்திரம் என்றால் இல்வாழ்க்கை துணையை குறிப்பது. களத்திர தோஷம் என்றால் இல்வாழ்க்கையில், அதாவது திருமண வாழ்க்கையில் ஏற்படும் தோஷம் அல்லது தடையை குறிக்கும். ஒருவருடைய ஜனன காலத்தில் லக்னத்தில் இருந்து வரும் ஏழாம் வீடுதான் களத்திரஸ்தானம். இந்த இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று இருப்பது, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று இருப்பது, ஏழுக்குடைய கிரகம் 6, 8, 12 போன்ற இடங்களில் தனித்தோ அல்லது பாவகிரகங்களுடன் சேர்ந்தோ இருப்பது, ராகு அல்லது கேது ஏழில் இருப்பது களத்திர தோஷத்தை குறிக்கும். சுருக்கமாக சொன்னால் ஏழாவது வீட்டுக்குரிய கிரகமோ அல்லது சுக்கிரனோ பாவகிரகங்களின் பார்வை பெற்றிருந்தாலோ அல்லது 6, 8க்குரிய கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது 6, 8, 12 மறைந்திருந்தாலோ களத்திர தோஷம் என்று அர்த்தம். பொதுவாக லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் உள்ள கிரகங்களை கொண்டுதான் ஒருவருக்கு களத்திர தோஷம் இருக்கிறது இல்லை என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். லக்னத்திலிருந்து 7 மற்றும் 8 ஆகிய இடங்களில் கிரகங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் சுத்த ஜாதகம், களத்திர தோஷம் இல்லை என்றும் சொல்லுவார்கள். அப்படி சொல்வது சரியல்ல. ஏழுக்கு உண்டானவனின் வலிமை, சுக்கிரனின் வலிமை ஆகியவற்றையும் கணித்தே களத்திர தோஷத்தில் தோஷம் உள்ளது இல்லை என்பதை முடிவு செய்ய வேண்டும். களத்திர தோஷம் இருந்தால் அதை நிவர்த்தி செய்யாமல் திருமணம் செய்யக்கூடாது. களத்திர தோஷம் இருப்பவர்களுக்கு பொதுவாக திருமணம் தாமதமாகும் அல்லது தடைப்படும். ஒருவேளை திருமணம் கைகூடினாலும் இல்வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தோன்றி திருமண பந்தம் முடியும் நிலை ஏற்படும்.
களத்திர தோஷம் எந்த கிரகத்தால் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து அந்த கிரகத்துக்கும் அந்த கிரகத்துக்கு உரிய பிரத்யதி தேவதைக்கும் வழிபாடு செய்த பிறகே திருமணம் செய்ய வேண்டும். குரு சுக்கிரன் ஆகியோருக்கு வழிபாடு செய்வதாலும் நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஆகவே களத்திர தோஷம் இருந்தால் அதற்குரிய பரிகாரத்தை செய்து நீங்கள் நிவர்த்தி பெற முடியும். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த பரிகாரத்தை செய்து சிறப்பாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.